கர்த்தருடைய நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் என்னுடைய அருமையான ரெண்டு மகன்கள் ஜான் எட்சன், ஜெரியல் சைமன், இந்த ரெண்டு பேரும் என் கூட இருக்கிறாங்க. இப்போ ஜான் எட்சனிடம் ஒரு சில ஆவிக்குரிய டெஸ்ட் எடுக்க போகிறோம், சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் ரெண்டு ஆப்ஷனோட நான் கேள்வி கேட்பேன். அவர் எந்த பதிலை சொல்கிறாரு அப்படிங்கிறத இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, ஓகே, ரெடியாக இருக்கீங்களா?
சரி.
ஓகே, ஆ சரி, ஓகே.
சரி, ஓகே.
நன்மை தீமை,
நன்மை,
கோபம் சந்தோஷம்,
சந்தோஷம்,
எரிச்சல் அன்பு,
அன்பு, அன்பு,
உதவி
உதவி,
உதவி சுயநலம்,
உதவி, உதவி,
சண்டை சமாதானம்,
சமாதானம்,
கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாதல்,
கீழ்ப்படியுது,
அழுகை சிரிப்பு,
சிரிப்பு,
பொய் உண்மை,
உண்மை,
முத்தம் அடி,
முத்தம்,
பைபிள் செல்,
பைபிள்,
சர்ச் வீடு,
சர்ச், சர்ச்,
சுத்தம் அழுக்கு.
சுத்தம், சுத்தம், சுத்தம்.
சரி, இந்த நாளில் ஜான் எட்சனோட பனிரெண்டு ஸ்பிரிச்சுவல் டெஸ்ட் சோதனை பண்ணியிருக்கிறோம். அவர் பனிரெண்டுக்கும் சரியான ஒரு பாசிட்டிவான காரியத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஜான் எட்சனுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஜான் எட்சன், வெரி குட். நீங்கள் சொன்னது எல்லாமே கடைபிடிக்கணும். ஜெரியல், நீங்களும் இந்த வீடியோவில் இருந்தீங்க, உங்களுக்கு நன்றி. இதை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.